Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அணைகளின் நீர்மட்டத்தின் நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். பாபநாசம் அணை, அணையின் கொள்ளளவு 143 அடி, தற்போது நீர்மட்டம் 104.35 அடி. சேர்வலாறு அணை, அணையின் கொள்ளளவு 156 அடி, தற்போது நீர்மட்டம் 107.40 அடி. மணிமுத்தாறு அணை, அணையின் கொள்ளளவு 118 அடி, தற்போது நீர்மட்டம் 95.75 அடி. கொடுமுடியாறு அணை, அணையின் கொள்ளளவு 52.50 அடி, தற்போது நீர்மட்டம் 10.25 அடி. வடக்கு பச்சையாறு அணை, அணையின் கொள்ளளவு 50 அடி, தற்போது நீர்மட்டம் 8 அடி. நம்பியாறு அணை 22.96 அடி, தற்போது நீர்மட்டம் 13.12 அடி. கடனாநதி அணை, அணையின் கொள்ளளவு 85 அடி, தற்போது நீர்மட்டம் 55 அடி. ராமநதி அணை, அணையின் கொள்ளளவு 84 அடி, தற்போது நீர்மட்டம் 55.25 அடி. கருப்பாநதி அணை, அணையின் கொள்ளளவு 72.10 அடி, தற்போது நீர்மட்டம் 51.51 அடி. குண்டாறு அணை, அணையின் கொள்ளளவு 36.10 அடி, தற்போது நீர்மட்டம் 34.25 அடி. அடவி நயினார் அணை, அணையின் கொள்ளளவு 132.22 அடி, தற்போது நீர்மட்டம் 66.25 அடி. இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அணைகளின் நீர்மட்டத்தின் நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.